Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் Ginger milk toffee என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு தேவையான ஹண்ட்ரட் கிராம்ஸ் இஞ்சியை க்ளீன் பண்ணி ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கட் பண்ணி எடுத்த இஞ்சியை மிக்சி ஜார் ஒன்றில் சேர்த்து இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் நல்ல பேஸ்ட்டாக அரைச்செடுத்து கொள்ளுவோம். நல்லா அரைப்பட்டு இஞ்சி பேஸ்ட் ரெடி ஆயிட்டுது. அடுத்ததாக மில்க் டாஃபி ரெடியான உடனே ஊற்றி கட் பண்ணுறதுக்காக ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ட்ரே ஒன்றில் மெல்டட் பட்டரை பூசிக்கொள்கிறேன். இதே போல் ஒட்டாமல் கட் பண்ணி எடுக்கிறதுக்காக கத்தியிலையும் மெல்டட் பட்டரை பூசிக்கொள்ளலாம். இனி மில்க் டாஃபியை காய்ச்சி எடுக்கிறதுக்காக பேன் ஒன்றில் ஒரு litre fresh milk, five hundred grams sugar, already நல்ல பேஸ்டாக அரைச்செடுத்த இஞ்சியையும் சேர்த்துக்கொள்கிறேன். இனி குக்கரை மீடியத்துக்கும் லோ ஃப்ளேமுக்கும் இடையில் வச்சு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சி வரும் வரைக்கும் காய்ச்ச வேணும். பாலாடை சேர விடாமல் கையை எடுக்காமல் கண்டினியூஸாக காய்ச்சி கொள்ளுங்க. பால் கொஞ்சம் கெட்டியாக துவங்கும் போது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து கொள்ளணும். இந்த ஜிஞ்சர் மில்க் டாஃபியை செய்து முடிக்க கிட்டத்தட்ட forty five to sixty minutes எடுக்கும். பால் அரைவாசிக்கு திக்காகி வத்தின பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்வோம். டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன்.
பால் கொதிச்சு திக்காகி முக்கால்வாசிக்கு குறைஞ்ச பிறகு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலங்காய் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். ஏலங்காய் தூள் சேர்த்துக்கொண்டா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குமன்றதால் சேர்த்துருக்கிறேன். வெனிலா எசன்ஸ் அல்லது ஏலங்காய் தூள் ரெண்டில் ஏதாவது ஒன்றை உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. பால் நல்லா திக்காகி இறுகி கொண்டு வருகுது. கரண்டியில் எடுத்து பார்த்தா இப்படி கண்டினியூஸாக ஊற்றுப்படாமல் விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுப்பட வேணும். பால் நல்லா திக்காகி ஃபிஃப்டி மினிட்ஸுக்கு பிறகு ஆல்மோஸ்ட் சரியான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்குது. கரண்டியில் எடுத்து ஊற்றி பார்க்கும்போது கண்டினியூஸாக ஊற்றுப்படாமல் இப்படி விட்டு விட்டு ஊற்றுப்படும் போது குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ளுவோம். காய்ச்சி எடுத்த பாலை ஆல்ரெடி பட்டர் அப்ளை பண்ணின ட்ரேயில் சேர்த்து கொள்ளுங்க. அலுமினியம் ஃபொயிலில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக பட்டரை பூசிக்கொண்டு மேலால் ஷேப் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். அலுமினியம் ஃபொயில் இல்லாட்டிக்கு வாழை இலை அல்லது ஏதாவது பொலித்தீன் கவரையும் யூஸ் பண்ணலாம். இனி இறுக முதல் விரும்பின அளவில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கட் பண்ணும்போது கத்தியில் ஒட்ட பார்க்கும் அந்த டைம் பட்டரை அப்ளை பண்ணிட்டு வெட்ட வேணும். எல்லாம் வெட்டி முடிய டூ ஹவர்ஸுக்கு இறுகி செட் ஆகிறதுக்காக விட்டுட்டு சர்வ் பண்ணுறதுக்காக எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ஜிஞ்சர் மில்க் டாஃபி என்னோட ஸ்டைலில் ரெடி ஆயிட்டுது. இதை பிளெயின் டீயோட சேர்த்து எடுக்கும்போது இஞ்சியோட டேஸ்ட்டும் பாலோட டேஸ்ட்டும் சேர்ந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.